அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜகாத் பணத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும்? இது ஒரு கேள்வி. அன்பானவர்களே, நம்முடைய பொருளாதாரம் குறைந்தபட்சம் எழுநூற்று இருபது கிராம் வெள்ளி அல்லது அதற்கு நிகரான மதிப்புடையதாக இருக்குமேயானால் நம் மீது ஜகாத் கடமையாகி விடுகிறது என்பது ஜகாத்திற்கான அடிப்படை சட்டம். இப்படி ஜகாத் கடமையான ஒருவர் தன்னுடைய பொருளாதாரத்திற்கான ஜகாத்தை பிரித்தெடுக்கும் பொழுது அந்த ஜகாத் பணத்தை யாருக்கு கொடுப்பது என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பானவர்களே, ஜகாத் பணத்தை பொறுத்தவரை நேரடியாக ஏழைகள் பயன்பெறும் விதத்தில் அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதே அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் யாரெல்லாம் ஜகாத் பணத்தை பெறுவதற்கான தகுதியானவர்கள், அதாவது யாருக்கெல்லாம் ஜக்காத் பணத்தை கொடுக்கலாம் என்பதை அல்லது ஜக்காத்துடைய பொருளை கொடுக்கலாம் என்பதை அல்லாஹ் பட்டியலிட்டு விளக்குகின்றான். இந்த வகையினருக்குத்தான் இந்த பொருள் சென்று சேர வேண்டும் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய விளக்கம். பள்ளிவாசல் கட்டுவதற்காகவோ, நோன்பில் ரமலான் கஞ்சி ஊற்றுவதற்கான பண வகைக்காகவோ, மதரசாவிற்கு மைக், ஸ்பீக்கர், ஆம்பிளிஃபையர் வாங்கி தர வேண்டும் என்பதற்காகவோ, இது போன்ற தேவைகளுக்காகவெல்லாம் நீங்கள் தர்மம் செய்யலாம். ஆனால் ஜக்காத் பணத்திலிருந்து கொடுப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலிலிருந்து நமக்கு தெளிவாக புரிகிறது. சுருக்கமாக சொன்னால், நாம் முதலில் சொன்னது போன்று நேரடியாக ஏழைகள் பயன்பெறக்கூடிய விதத்தில் தான் ஜக்காத்துடைய பொருளாதாரம் செலவிடப்பட வேண்டும். இதுதான் இஸ்லாமிய வழிகாட்டுதல். மீண்டும் சொல்லுகிறோம், ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் இதற்கான தெளிவான வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நம்முடைய ஜக்காத் பொருளாதாரம் செலவிடப்பட வேண்டும். இது அல்லாத வழிகளில் செலவிடப்படுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்படவில்லை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.